நாதா
மருந்து வைப்பா,
மருந்தை கொடுத்து
நாதா அவனே செல்லாதீங்க.
ஆ ஆ மருந்து வைப்பல எதில்
மருந்து வைப்பா, இட்லி வந்துப்பா.
ஆமா,
எதில் வைப்பா?
இட்லியா
ஆ
இட்லியில, வடையில, வடையில, பலகாரத்துல மருந்து.
இட்லிய வச்சு தலகாணி. யோ ஆமா மருந்து மருந்து வச்சு உங்களை ஏமாத்திருவாயா?
ஏமா பணியாரத்துல
ஏய் எங்க பணியாத்துல?
குழி பணியாரம்.
குழி குழி. பகவானுக்கு பிடிச்சதே தொண்டி வடை, சாம்பார் வடை தான். பத்தாயிரம் தான் கூட விட மாட்டாரு.
ஏய், அப்படியெல்லாம் மருந்து வைப்பான்னு சொல்றான்.
ஓ
அப்படியா?
ஆமா நாதா.
இல்ல ஏமா, இன்னைக்கு இந்த ஆட்டுக்கறி சாப்பிட்டாரு பேரு பகவானு.
யாருக்கு இந்த மண்டை ஓடையிலையா தான் எனக்கு கவலையாகுது.
ஏய்
நான் தான் கூட ஒன்று வைக்க வரேன்னா ராகு காலம், அதுக்கு மேலே நீ அம்மா என்ன
என்னங்க அப்ப சாப்பிட்டதே தெரியல. இல்லைங்க சாப்பிட்டாரு.
இல்லை இல்லை சாப்பிட்டேன் இல்லை சொல்ல, ராகு காலம் உனக்கு கூட
வேணாமா
நான் ராகு காலமா நானு?
ஏமா. ஏய் இல்லை மருந்து வைக்க
ஏமா ஒரு கை பார்த்துடலாமா இன்னைக்கு?
இறங்க சீக்கிரம்.
தெரியுமா?
யார் யார் கை கால்னா ஓடிட்டோம்.
யோ ஏய் இல்ல ஏமாமா அங்க இருக்கிறதா ஒண்ணுமே கிடையாது, வேற புடிங்கி போட்டுக்கிறேன்னா.
இது ஒரு ஸ்டைல் டேய்.
இல்லை இவ மருந்து வைப்பாலாமே, எவ்வளோ திமிரு இருக்கும், எவ்வளோ குழம்பு சொல்றது கேட்குறாளா?
ஆ ஆ பாரு போய்.
இவ சித்து போறா, சொல்றது மதிக்கிற அளவலா?
ஆ கேட்கல. ஆமா போகிறது கிடையாது.
ஏய் மதிக்க
ஐயோ அடப்பாய், நான் சொல்றது யாரா கேட்க பாரு.
எவ்வளோ தூரம் சொல்றது இல்லை, சொல்றது கேட்கலன்னா உங்க சித்தத்துக்கு போற.
டேய் தலைவனா,
ஏய் ஏய்
ஏமா சொல்லிட்டா
என் வீட்டுக்காரர் அடிக்கிறாரு பாத்தியா?
ஏண்டா ஏண்டா இல்லை, ஒரு ஆம்பளை சொன்னா கேட்கணும்.
நீ ஆயுது ஓய்வாதம்மா. ஆமா ஆ
அவ சித்துக்கு போறா, அவ போற மத்த எல்லாம் போகணும்னு பார்க்குறா.
ஆமா மதிக்கலையே.
ஏன்னா மதிக்கிறாளா? வா இவ பொண்ணு வெட்டியா வா, ஏன் அடங்க மாட்டாளாப்பா?
ஆ ஒரு கூப்பிடுறாங்க பாரு.
நான் போற மாதிரி வந்துட்டு கரெக்டாக.
ஏய் யார் யாருக்கு இன்னார் என்று அவன் எழுத்து எழுத்து அது இவளுக்கு தெரியாது.
ஆ ஆமா, என்னாக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே.
ஆ ஏய்
பகவான் அடியனைப்பார், அங்க பார்க்காத.
ஏய் அந்த வாய் அடிக்குது, இந்த அந்த வாயாது.
சாமி ஏங்க ஏங்க, நான் தாங்க முதல்ல வந்தோம், நான் தாங்க
ஆ அம்மா
முதல்ல வந்தவன் தான் நம்பிக்கையோடு இருக்கிறேன்,
முதல்ல வந்தோம்.
ஆமா
மதிக்க மாட்டாளே, அடங்க மாட்டாளே.
எனக்கு மருந்து வைக்க தெரியாதுங்க, மாயம் பேச தெரியாதுங்க.
ஆமா ஆமா
நல்லா கலகலன்னு ஆலமரம் மாதிரி பேசி விடுவேன். அதை எடுத்துக்கிட்டும் சரி, எடுத்துக்காட்டும் சரி, அது நல்லா இருந்தாலும் சரி, குடிசவர போனாலும் சரி.
ஆமா.
நான் என்ன பண்றது? இந்த வழி நல்ல வழின்னு தான் சொல்லுவேன். அது பின்னாடி போய் கல்லு முழு பாத போனா நான் என்ன பண்றது?
பகவானே
அது மாதிரி அவ.
எவ்வளோ திமிரு பேர் அவளுக்கு,
அந்த அம்மா வாயில பியே வராது.
ஆமா,
ஏய் பொய்மா.
அவளுக்கு ஏழுகிற திமிரு யாருக்கே இருக்காதாப்பா.
இது என்ன இது புல்டோசர்?
அவ பேச்சு கேட்காதீங்க.
எங்கடி வர? எங்க கணவர்கிட்ட வாடி வாடி.
தேட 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 தேட
அடி யார் அடி?
வாண்டர் வைக்கிறது புத்தி வந்துட்டு
ஏய்
அடி ஏறிக்கார குந்தாணி, யாரடி போட்டு முந்தாணி?
தேட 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 ஆ தேட
என் கணவர் வந்து
யாரடி குந்தாணி?
இதுக்கு வேப்பிலையா
ஏய்
ஆமா.
நாளைக்கு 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 நாளைக்கு
இந்த வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை கேக்குறாளாம்.
தேள் கொட்டிச்சான், தென்னை மரத்துல அடி கொட்டிச்சான்.
அது இல்லம்மா, நீங்க துண்ணுவீங்களா சோத்த, காட்டுவீங்களா சோத்த?
ஏய் ஏய்
இந்த மாதிரி தெரியாதா?
என்ன
இழுச்சுக்கிடு இழுச்சுக்கிடு ஈசப்படி போனாலும் பாதி சோத்த கரையாம பண்ணி போச்சான்.
அது இல்லப்பா, ஏரியில எத்தலா அம்மா ரெண்டு பேருக்கும் கொண்டையிலப்பா கொரசலுப்பா.
டேய் டேய் டேய்
அப்படியே போ.
ஏய் ராதா, ருக்மணி,
ருக்மணி
நாதா.
இப்படி போட்டி போட்டால்
வேஷம் வேற ஆடி கிடக்குது.
ஏய்
நான் என்ன பதில் சொல்வது?
ஏய் அவரு சொத்தாட்டி விடு.
ஏப்பா
ஒன்று இது மாதிரி அதான் ஒன்னோட ஒழுங்கா போயிடணும். எட்டு. My heart, fight is heart, this is a phone, my fall.
கரெக்டா சொல்லு, கரெக்டா சொல்லு. இருந்தா
ஒன்றுக்கு ரெண்டு ஓதுறதுக்கு மூணு எட்டா வயசுனா என்ன பண்ணுவார் மனுஷன்? பகவான் அவங்க மேலே தப்பு கிடையாது, இந்த அம்மா மேலே தப்பு இல்லை. ஐயா துப்பாக்கியில் மருந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏய்,
நாதா நாதா, உங்க வார்த்தையை கேட்டு
சொல்லுமா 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 சரிம்மா.
ஏ ஏ
நாங்கள் இருவரும் ஒற்றுமையா இருப்போம்.
ராதா, ருக்மணி, ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடாதீர்கள், ஒற்றுமையா இருங்கள், பாருங்கள்.
நாதா. ஏய்.
பாத சரிங்க.
ஐயோ.
தண்ணி அவனுக்கு அடிக்கல, நான் உனக்கு அடிப்பேன்.
இந்த மூணு மேட்ச் அடிக்கிறேன், இல்லைன்னா நான்
மாமா
மாமா ஏ மாமா பாதசாரிக.
ஏய் ஏய் கசமா கசமா. ஐயோ ஏய்
ஐயா நக்கு, ஏ நக்கு முக்கிய நக்கு நக்கு முக்கிய.
ஏய் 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 ஏடி பாவி இரி பாவி பாறாங்கல்ல வச்சுக்கின்னு வந்த ஒரு ஒரு பக்கம். ஏம்பா அங்க டீ போறதுக்கு பால் இல்லைன்னாங்களே.
ஏ
நோ டீ கடைக்காரன் இதுல வந்து கறந்து போனா ஒரு பக்கத்துக்கு நாற்பது லிட்டர் வரும் போலுக்குது. அவ ஆட்சி ஆட்டி படைக்கும். ஏண்டி சரி என்ன யார் யார் நீ?
ஆ ஒன்னா நீ தான் குடிச்சிட்டு போறான் சொன்னிய.
என்னத்தா சனினே சனினே போடி.
சரி
வாசலடி அம்மா அந்த வாயை திறந்த உடனே
ஏடா நான் யார் தெரியுதா?
யார் யார் யாரு?
அடா பாயி, இந்த கண்ணில் போதா தெரியுமா?
ஓ கண்ணுல பூரா வேறக்குதா?
ஆ அனுப்பலாம்.
கண்ணபுரான்றி பாவி. ஆமா ஒரு நாளா, ரெண்டு நாளா, பத்து நாளா?
ஒரு நாளா, ரெண்டு நாளா, பத்து நாளா அவர் பார்க்காது ஏன்
ஏய்
ஓ
ஏக்கமாகுது.
கல்யாணம் முடியாது ஐயா, பண்ணி பேசி பண்ணிக்கே வந்து.
ஐயோ மாமா,
சரி ஒரு நாளா, ரெண்டு நாளா, மூணு நாளா?
ரெண்டு நாளா, மூணு நாளா, நாலு நாளா, ஐயோ பார்க்க பார்க்க ஏக்கமாகுது.
ஏய் நிமித்தாதிரி அம்மா. பாக்க பாக்கோ. ஐயோ உனக்கு அவருக்கு நீ மனைவி, உன் பேரு என்ன பேரு?
ஆமா ஆமா, அவரு ஆமா ஆமா. என் பேர் தெரியாதா? சேடா
நக்குமுக்கு.
உன் அழகு என்ன அழகு
நக்கு முக்கிய.
நக்குமுக்கா?
அழகு.
ஆ ஆ ஆ அப்படின்னா.
சரி அப்படி இருந்தாலும் உன் அழகு எப்படி அம்மா?